Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆனி மாத தமிழ் மாத பலன், மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணுன்னு கேட்குற தன்மையை சொல்கிறேன். கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ஒரு தன்மையுடைய ராசினா அது கும்பராசி தான். ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், புலனாய்வுத்துறை, ரகசியம் காக்கக்கூடிய தன்மையுடைய ராசி கும்பராசி. ஆனால் அது ஒரு ஆண் ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆண் ராசிக்கு தன்மை தான் உடையும் இந்த ராசி. அடிபணிஞ்சு போகிறது தாய்க்கும் தகப்பனுக்கும் மட்டும்தான், வேற யாருக்கும் அடிபணியாது. பல அரசு சம்பந்தப்பட்ட வேலையில அதிகார தோரணையான அமைப்பு இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்கும் ஏழரை சனி இப்போத்தான் முடிஞ்சிருக்கு. படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெண்களுக்கு படிப்பு கூட வராமல் உடல் நோய் குடல் நோயினால் அந்த படிப்பு கூட பாதியிலே நிற்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு வந்துட்டு போயிருக்கும். இல்லை படித்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புலேருந்து இல்லறமாக இருக்கக்கூடிய தன்மை உடையவங்களுக்கும் இல்லறம் பற்றற்று இருக்கக்கூடிய தருணமும் உண்டு. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் பாவம். உழைச்சி உழைச்சி கொடுப்பீங்க உங்கள் குடும்பத்துக்கு. கஷ்டப்பட்டு நைட்டு மகளும் உழைச்சி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. கர்மப்பலனா அனுபவிக்கணும்னு பிறந்த ஜாதகமும் நீங்கள் தான். ஏன்னா இந்த வயசு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே வாழ்க்கை புளிச்சு போயிடும் ஏமாற்றத்தினால. கும்பராசிக்கார ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தை போய் காட்டுங்க. இனிமே எந்த குறையும் வரக்கூடாது, இனிமே நஷ்டமாகக்கூடாது, சட்ட சிக்கல்கள் வரக்கூடாது, தேவையில்லாத இடையூறு வரக்கூடாதுன்னு நீங்கள் காமிங்க. ஏன்னா இனிமே உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா உங்கள் ராசியில தான் ராகு பகவான் வந்திருக்காரு. ஃபாரின்ல போய் படிக்கணும்னு ஆசைக்கூடியவங்களும் நீங்கள் தான். முன்னோர் மூத்தோர் சொத்துக்கள் உங்களுக்கு வரப்போகுது. அந்த சொத்தை விற்று கூட ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம்.
அந்த நேரமும் உங்களுக்கு இருக்குது. கும்பராசி பெண்கள் கொஞ்சம் கவனம் வேணும். என்னதான் உயர்ந்த பதவியில் இருந்தாலும், மேன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும், கணவனுக்குன்னு அடிபணியக்கூடிய ஒரு தருணம் உண்டு, மாமியாருக்கும் அடிபணியக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஆனால் உங்களுக்கு கணவனும் மனைவியும் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். உங்கள் பிள்ளைங்களுக்குனே உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து ஓட்டிட்டு போய்கிட்டே இருப்பீங்க, போதுண்டா வாழ்க்கை அப்படிங்கிட்டு. ஏன்னா கர்ம பலனை அனுபவிக்கணும் பிறந்த ஜாதகம் நீங்கள். ஏமாறாமல் இருக்கணும், ஏமாத்தாமல் இருக்கணும். ஏமாத்துனா மாட்டிக்குவீங்க, ஏமாறுனா கோழி முட்டை மாதிரி ஜீரோ உங்கள் வாழ்க்கையில். பொதுவாக கும்பராசிக்காரங்க கவனமாகவே இருக்கணும். எதுலேயும் யார்ட்டையும் லூஸ் டாக் விடாதீங்க. உங்கள் பணிபுரிகிற ஆஃபீஸில் தெளிவான அமைப்பில் வேலை பாருங்கள், எந்த தொந்தரவும் எதுவும் வராது. பாத சனி தான் இப்போ ரெண்டரை வருஷம் தாண்டிட்டீங்க. இந்த ரெண்டரை வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன இன்னல் துன்பத்தை அடைஞ்சவங்க தான் நீங்கள். சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் உண்டு. உங்கள் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, அவங்களுக்கு ஒரு சுபகாரியத்தை பண்ணி வைங்க. அவங்க வாழ்க்கை மேன்மை வரக்கூடிய தன்மைக்கு உழைச்சி கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க தான் நீங்கள். நல்லா இருப்பீங்க. உங்கள் துன்பம் எல்லாமே விலகி போகுது. இனிமே மாற்றம் தரக்கூடிய நேரம் உண்டு. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பொலிச்சல்லூரில் இருக்கிற சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு ச சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமாக கோயிலுக்கு போங்க. அங்கே போக முடியாதவங்க சனி பகவானும் முருகக்கடவுளும் ஒன்று, ஒரே காரகத்தன்மை, ஒரே குணாதிசைகள். வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, சாமியை நல்லா வேண்டுங்க. நஷ்டமாகக்கூடாது, கஷ்டமாகக்கூடாது, அவமானம் அவப்பேற்படக்கூடாது. படித்து நல்ல வேலை, திருமணம், குழந்தை குட்டி, வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழணும்னு வேண்டி ஒரு நாள் சனிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா கூட, இல்லை செவ்வாய்க்கிழமை போனால் கூட உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஜோதிடத்தின் சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்கள் முறையாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டுட்டு ஜோசியத்தை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நோய் நொம்பலத்தினால ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இருக்க வேண்டிய பிரச்சனைக்காக அட்வொகேட்டை பார்த்தோ கோர்ட்டு கேஸுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னு அவசியம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை ஒரு ஒரு ராசிக்காரர்களும் ரசித்து ருசித்து தெளிவான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த கர்ம பலனை அனுபவிச்சுட்டு போயிடலாம். குழந்தை முத பெரியவங்க வர பொதுவாக ஜாதகத்துக்கு வந்து நூற்றி இருபது வயசு. ஆனால் இப்போ வந்து எழுபத்தஞ்சு வயசு மூணு மாதம் பதிமூணு நாள் உயிரோடு இருந்துட்டோம்னா தத்தாத்திரிகள் சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மன் நம்மளை எப்போ வேணாலும் கூட்டுவார். அப்படியாப்பட்ட ஒரு தருணம் இருக்குது. ஆனால் ஜோதிடத்தில் ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த சூட்சமத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டேன்னா படிக்கிற குழந்தைங்க படித்து பண்புள்ள வேலைக்கு போய் திருமணமாகி குழந்தை குட்டி பெற்று அந்த குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு வாலிபமாக்குறதுக்கு பொருளாதாரம் கிடச்சி அவங்க அந்த கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். தெளிவாக சொல்கிறேன். முதல்ல யாராக இருந்தாலும் ஆ அதாவது டீனேஜ்னு ஒரு ஏஜ் இருக்குது, பதிமூணு வயசு. அந்த தேர்ட்டீன் வயசுலேருந்து நைன்டீன் இயர்ஸ் வரைக்கும் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், நல்ல வேலையை அமைக்கணும். தாய் தகப்பனுடைய அமைப்பு படி, ஏன்னா தாய் தகப்பன் தான் உங்களுக்கு கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிறாரு. அந்த தாய் தகப்பனுடைய தன்மையை மேன்மைப்படுத்திக்கிட்டு தாய் தகப்பன் பேச்சை கேட்டு படித்து நல்ல வேலையில் அமைஞ்சு திருமணம் பண்ணி பிள்ளை குட்டிகளை பெற்றுக்கணும். ஆனால் சூட்சமம் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு ஏழு வயசுக்கு மேலேயே சூரிய உதயம் அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஆறு மணி டு ஏழு மணிக்கு அந்த ரேடியேஷன் அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு நம்ம தலைமையில பட்டாவே அன்னைக்கு ஆக்டிவ் ஆகிடுவோம். நம்ம என்ன படிக்கிறோம், என்ன வேலைக்கு போகிறோம், என்ன பண்ணுறோங்கிறது எல்லாமே தெளிவான மனநிலை கிடச்சிரும். ரெண்டாவது, உங்கள் விதி உங்கள் திதி மாற்றி கொடுக்கும். வளர்பிறையா தேய்பிறையா நீங்கள் பிறந்த திதி, அதை ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் கேட்டுக்குங்க. இல்லை உங்கள் தாய் தகப்பட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் பிறந்த திதியை ஹைலைட் பண்ணிக்கிங்க. அந்தந்த திதி அன்னைக்கு ஒன்று தானம் பண்ணுங்க, இல்லை தவம் பண்ணுங்க. தான் என்ன ஆசை என்ன வேணும் கேட்கறது ஒரு லெவன் மினிட்ஸ் நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையோ தேய்பிறையோ ஒரே ஒரு மெடிடேஷன் இப்படி முறையாக பண்ணிக்கிட்டு வந்தாலும் நீங்கள் பிறந்த திதிக்கு உண்டான திதி நித்திய தேவதை அதை யாருன்னு கேட்குறத பார்த்து எழுதி அவளுடைய உபதேவதைகளை எழுதி வச்சு சொன்னாலும், அதே போல அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறைய பார்க்குறவங்களுக்கு யோகம், அஞ்சாம் பிறைய பார்க்குறவங்களுக்கு யோகம், அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு அந்த பிறையை பார்க்கணும். அதே போல் பௌர்ணமிக்கு அப்புறம் மூணு அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மேலே வானத்தை அந்த சந்திரனை பார்த்தாலே நீங்கள் யோகக்காரங்க. நோய் வராது, கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, வாழ்க்கையோடைய தன்மை எல்லாமே உங்களுக்கு அமையும். ஆன்மீக ஈடுபாடும் தெய்வ பலனும் உங்கள் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி ஆகணும்னா ஏதாவது ஒரு கோவிலில் இந்த பௌர்ணமி அமாவாசையை மேலே பார்க்கணும். இதுதாங்க சூட்சமம்.
இதை விட்டால் வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், பசிக்கு ஏற்ற மூணு வேளை சாப்பிட்ணும், சீசன் ஃப்ரூட் சாப்பிட்ணும், தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆன்மீக ஈடுபாட்டை பிடிச்சிக்கிட்டு eleven minutes eleven minutes every morning வீட்டில் விளக்கேற்றுங்க. மத்தியானம் ஒன்று ரெண்டு விளக்கேற்றுங்க, நைட்டு எட்டு டு ஒம்பது விளக்கேற்றுங்க. நீங்கள் நினைக்கிறது நூற்றுக்கு நூறு நடக்கும். எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்கள் வாழ்க்கை மேன்மைப்பட வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் எம்பெருமான பரிபூர்ணமாக பாருங்கள். சிவாய நம.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.